தந்தை இப்படின்னு சொல்லிட்டுதான் வர்றாங்க இவரை இருநூறுல இருந்த ஆளாங்கடையா இனிஷா நபி வந்து உயர்த்தப்படலை அவர் என்ன சாதாரணமா இயற்கையை மறந்துச்சிட்டாரு அது எப்படி ஏற்றுனோம் கொள்ளாயிரம் வருஷத்துக்கு அப்படி உசோடு இருக்க முடியும் இப்படி எல்லாம் ஒரு அவங்களா ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு சொல்லும் போது இந்த பல் ரபா புல்லாகும்னு அதுக்கு என்னப்பா அர்த்தம் அவருடைய அந்தஸ்தைய உதர்த்து விட்டான் அர்த்தம் அதாவது என்ன அர்த்தம்னு கேட்டா அவரை உயர்த்திட்டான் நல்லா சொல்றான்ல அவரை உயர்த்திட்டான் சொன்னார் என்ன கருத்து அவருடைய கருதையே அல்ல வசத்து விட்டான் நீங்க கொள்ளவும் இல்லை சிலுவையில் அறையவும் இல்லை அவரை உயர்த்தி விட்டானுக்கு என்ன அர்த்தம் கேட்டா அவருடைய தகுதி கூட பெரிய தர்ஜாவோட எல்லாம் அவரை வச்சுட்டான் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் கொடுப்பாங்க இது தப்பு ஏன் தப்புன்னு சொன்னா ரஃபா என்ற வார்த்தைக்கு வந்து தகுதியை உயர்த்தணும்னு அர்த்தம் கிடையாதுங்க ரஃபா என்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் கேட்டா ஒரு பொருளை இப்படி மேல தூக்குற அதுக்கு தான் ரஃபாங்க ரஃபா சமா வானத்தை அல்லா உயர்த்தினான் ரஃபாங்கிற வார்த்தை இதே ரஃபா உள்ளாங்கிற வார்த்தை குரான் என்ன வருது வானங்களை சொல்லும் பொழுது அமதின் தரவுனகா நீங்கள் பார்க்கின்ற தூண்கள் ஏதும் இல்லாமலேயே வானத்தை அல்ல வானங்களை அல்ல உயர்த்தி வைத்திருக்கிறாங்க வானத்துக்கு தர்ஜாவை வசதி தான் சுருக்கம் கொடுக்கிறான் அதுக்கு வானங்களை வசதி விட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம் வானம் வந்து உயரத்தில் இருக்குன்னு அர்த்தமே தவிர அதனுடைய தரஜா கூடி விட்டதுன்னு அர்த்தம் ஏதாவது வருமா வராது தூளவுரம் தூளையில ரெண்டு கைகளையும் உயர்த்த வேண்டும் இல்லையா கைகள் உயர்த்தி உயர்த்தி தைப்பீர் கட்டணம் இல்லையா இத சொல்லும் போது ஹரிஷன் எப்படி வரும்னா ரஃபா எடை கி கைகளே வசூல் செல்லாஹாசனும் உயர்த்தினார்கள் வரும் இத ஒருத்த படிச்சுட்டு கைகளோட அந்தஸ்தை உயர்த்தினார்கள் யாராவது கைகளை கைகளே என்ன அர்த்தம் கீழே கிடக்குற கை மேல போகுன்னு அர்த்தம் உயர்த்தூர் இல்லை என்று சொன்னாலேயே அந்தஸ்தை உயர்த்தர்கள் சொல்கிறது கிடையாது வேற எதுக்கு சொல்லணுனே கீழேருந்து மேல இப்படி போகணும் கையை உயர்த்தரும் கீழே இப்படி கிடக்குற கை இப்படி தூக்குறோம் கை உயர்து அப்ப கைகளை நபிகள் நாயகம் செல்லாலே செல்லும் உயர்த்தினார்கள் என்று வருது பாருங்களேன் அந்த இடத்துல ரஃபா தான் வருது அதுக்கு பேர ரஃபா சொல்லுவாங்க ரெண்டு கையையும் உயர்த்துதல் சுண்ணத்து அப்படின்னு எல்லா நூல்களும் எழுதி வச்சிருப்பாங்க ஹரிசுகள் இது இருக்கிறது அப்ப ரஃபா என்ற அந்த அரபு மூலத்துக்கு என்ன அர்த்தம் கேட்டா ஒரு பொருளையே உயர்த்துதல் என்ற அர்த்தமே தவிர அந்தஸ்து உயர்த்தல் என்ற அர்த்தம் அது கிடையாது அந்தஸ்து உயர்த்துவதற்கும் அந்த சொல்ல பயன்படுத்துவாங்க எப்படி பயன்படுத்துவாங்கன்னு கேட்டா அந்தஸ்து சேர்த்துவாங்க அந்தஸ்துங்கிறத புகழ்ங்கிறத மரியாதை என்பதை சேர்த்து அவருடைய மரியாதையை உயர்த்தினோம் சொல்லப்படும் அப்ப அந்த ரஃபா என்பது என்ன செய்யலாம் பயன்படுத்துறது உண்டு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் நர்பாவு தரஜாத்தி மன்னசாவு நாடியவர்களுக்கு தரஜாக்களை உயர்த்துவோம் நல்லா சொல்றோம் இந்த தரஜா நாங்க போட்டுவாங்க அந்தஸ்து உயர்வதை உயர்வதை காற்று நறுப்பு என்பது ரஃஆ என்றதிலிருந்து பிறந்த சொல்லதான் நர்ஃவுன்னு வார்த்தை குரான் குர்ஆன்ல உள்ள வசனமே இது நர்ஃஹாவ் தரஜாத்தி மன்னாஸாவ் நாம் நாடியவர்களுடைய தரஜாக்களை பதவிகளை தகுதிகளை உயர்த்துகோம் அப்படி அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துலயே உயர்த்துதல் என்ற ரஃஆ என்ற வார்த்தை தான் வந்திருக்கு இதுக்கு வந்து ஆழ உசத்துன்னு அர்த்தம் நம்ம செய்யிறது இல்ல ஏன் அப்படி செய்யிறது என்று கேட்டா பதவியே நான் சொல்லிட்டான்டா ஆழ உசத்துன்னு சொல்லாம என்ன சொல்லிட்டா தரஜாத்துகளை உயர்த்துகோம்னு சொன்னால் அந்த இடத்துல கரெக்டான வந்துடும் ஒண்ணும் சொல்லாம சொன்னா அது பொருளையே உயர்த்தது என்ற அர்த்தம் தான் இது வரும் அதே மாதிரி இதிரி சிலை சிலாத்தை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது மக்கான அலியா அவரை மக்கான தர்ஜா உயர் அலியான உயர்ந்த உயர்ந்த தரஜாவுக்கு அவரை உயர்த்தினோம் இதிரி சிலை வருது குழந்தை வருது இதிரி சிலை வந்து ஆறு வருஷத்துல இதிரி சிலையை தகுதியை தகுதியும் சேர்த்துறாங்க எதிரிசை பற்றி எல்லாம் பேசும்பொழுது எதிரிசு நபியை பேசும்பொழுது வர் ரஃஃப'னாஹூ மகாலான அலியா உயரமான ஒரு தகுதிக்கு அவரை நாம் உயர்த்தினோம் தகுதி நாங்கள் தகுதி என்ற சொல்ல என்ன நுழைஞ்சா கா தகுதி கருத்து குடுது ஏனும் ஒண்ணு இல்லாம ஒரு பொருளுக்கு பின்னால ரஃஃபான்னு போட்டேமுனு சொன்னா அதையே சூக்குறன்னு அர்த்தவணு இதே மாதிரி ஏற்படுத்தேமுனு சொன்னா சூழத்துல யின்ஷிராக आलम Nasr அ சூரா இருக்குல கூட உங்களுக்கு வரும் வ ரஃஃப'னா லக்க ஜிக்ரக் உம்முடைய புகழை இதுக்கு என்ன புகழ் உம்முடைய புகழை உமக்காக நாம் உயர்த்தினோம் ரஃபாண்டு வருது அது ஒரு ரஃப என்ற இருந்து தான் பிறக்கிறது உம்முடைய புகழை உமக்காக நாம் வந்து உயர்த்தினோம் இந்த இடத்துல ஆள ரசுல்லாவுக்குள்ள அர்த்தம் கிடையாது புகழத்தான் வசத்து இருக்கிறோம் ஏன் அந்த புகழ் நாங்க அர்த்தம் செய்யறோம் கேட்டா புகழ்ங்கிற சுழல் வந்துருச்சு விற்கிற வருது உங்களுடைய புகழை விற்கிற புகழ் ஒரு அர்த்தம் இருக்குது உங்களுடைய புகழை இணைஞ்சிட்டோம் தூக்கிட்டோம் தரஜா உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து உங்களுடைய செல்வாக்கு என்று சேர்த்து இந்த ரஃபா என்பதோட இணைத்தால் அப்ப அந்த அர்த்தம் கொடுக்கலாம் ஒண்ணும் இல்லாமல் களம பேனாவை தூக்கத்தான் செய்யணும் பேனா கீழே களம பேனாவை தூக்கினான் பேனாவுடைய அந்தஸ்தை தூக்கினான்னு அர்த்தம் செய்யக்கூடாது

அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க நாம் வலைக்கு ஆجيணும். ஆமா கூலி உனக்கு இருக்கு ஹஜ் செய்து தேடுது செய்யி கூலி உனக்கு தான் உனக்கு கஷ்டப்படுறீங்க எக்ஸ்ட்ரா செலவு சம்பாட்றீங்களே அதனால உனக்கு கூலி உண்டுன்னு சொன்னாங்க. இதுல இந்த இடத்துல வர்ற ஹதீஸ்ல கூட என்ன வரும்னு கேட்டா ஃபரப சபிய யிலேஹி. குழந்தை ரசூலுல்லாஹிட்ட தூக்குவார்கள்னு வருது. அப்ப அந்த இடத்துல ரபான்றது தான் வரும். குழந்தையை தூக்கினார்கள் என்ன அர்த்தம்? குழந்தையோட அந்த தூக்கி கூட்டி விட்டார்கள்னு அர்த்தமா? குழந்தைக்கு கவர்னர் பதவியே கொடுத்தார்கள்னு அர்த்தமா? ரப சபியனா குழந்தைல இருந்து

அதாவது தொட்டு பார்க்கிற பொருள் இருக்குல்ல தொடுற பொருள் தொட்டு பார்க்கிற பொருள்களா இருக்குமே ஆனால் அந்த பொருளோடு ரசா என்பதை சேர்த்தால் கீழே இருந்து மேல தூக்குறது என்ற அர்த்தம் தரும் தொட்டு பார்க்காத பொருள் இருக்குல்ல அறிவை தொட்டு பார்க்கலாமா ஒரு ஆளுடைய அறிவை நீங்க தொட்டு பார்ப்பீங்களா ஆளுக்கும் தொட்டு பார்ப்பீங்களா இருக்கிற ஒரு ஆளுடைய அறிவு இருக்கு தடை பார்த்து நாம அறிவு சொல்லுவீங்களா அப்ப தொட்டு பார்க்க முடியாத பாருங்க நம்மால் தீண்ட முடியாத விஷயங்கள் ஒரு மனிதனுடைய செல்வாக்கு தீண்டுவீங்களா ஒரு மனிதனுடைய புகழ தடை ஆமா புகழ் இருக்குது அப்படி சொல்லுவீங்களா அப்படி சொல்ல மாட்டீங்க அப்ப தொட்டு பார்க்க முடியாத விஷயங்களோட ரஃபா என்று சேர்த்தால் தகுதியை உயர்த்துவது என்று அர்த்தம் வரும் தொட்டு பார்க்கிற பொருளோட சேர்த்த முடியும் சொன்னா அப்ப என்ன அர்த்தம் வந்துடும் அதையே தூக்குற அர்த்தம் வந்துடும் இந்த இலக்கண வித்தியாசம் விளங்காம என்ன பண்றாங்கன்னா ரஃபா என்று அந்தஸ்து வசதிதான் அப்ப அதுக்கு முந்தி கீழே கிடந்தார் அவனப்ப அந்தஸ்து வசதி சொன்னா அதுக்கு முந்தி ஈசானது வந்து ஒரு அட்ரஸ் இல்லாம ரொம்ப கேவலமான கூட அங்கஷம் கிடைச்சாப்ப அவர் ஆறு பேரு இருக்காரு அவர் பிறக்கும்போதே அந்த சோழவே பிறக்குறாரு மத்த ஆளுகளாவது நாப்பது வயசு ஐம்பது வயசுல நபியா வர்றாங்க இவர் பிறக்கும்போதே காலகினி அப்துல்லாங்கறாரு நான் அல்லாஹுடைய அரியான் ஆத்தாணி எழு கித்தாப் எனக்கு அல்லா வேகத்தை தந்திருக்கிறான் ஜாலனி நபியா ஏழி நபியா ஆக்கி விட்டான்னு சொல்லி பிறந்தவன பேசுறாரு அவர் இவர் பிறக்கும்போதே தகவல்கூட பிறக்கிற ஒரு ஆறு இவர்தான் மத்த ஆளுக்கெல்லாம் திந்தி தேர்ந்தெடுக்க போறாங்க பிறக்கும்போதே நபியா பிறக்கு பிறந்த சொல்லி எல்லாம் வந்து இவரை பத்தி மட்டும்தான் சொல்லிக்காரான் அப்படி இருக்கிற நேரத்தில் அப்ப அவருடைய அந்தஸ்து உயர்த்துவதற்கு என்னங்க வேலை இருக்குது ஆல்ரெடி அந்தஸ்து உயர்வா தானே இருக்கிறது ஏற்கனவே அவங்களுடைய அந்தஸ்து உயர்வா தான் இருக்குது இது அவங்க கொல்லல நான் அல்லாஹ் உசத்திக்குத்தான் சொல்லும் போது அவரையே உசத்தி நான் இதை தவிர வேற அர்த்தம் கொடுக்கவே ஏலாது அந்தஸ்து தகுதி யாராவது சொன்னார்களே ஆனால் இந்த ரபா என்ற சொல்ல வச்சு நீங்க குழப்புவாங்க அதுக்கு அதுக்குதான் இலக்கண விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லித் சொல்லித்தரேன் அடுத்து என்னன்னு கேட்டா அவரை ஒசத்து நாங்கிறோட நிப்பாட்டிக்கிறல அவரை தன்னாலனில் ஒரு சத்து நான் இலையின் ஒன்னு சேர்க்குறான்ல எத்தனை ஆப்புக்கிறான் பார்த்தீங்களா அதாவது ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அப்படி இப்படி தமிச்சு போக வேண்டி பல வகையில எல்லாம் வந்து என்ன செய்யறான் அரைஞ்சு எதுக்கு நம்ம ஆப்புச்சு அரைகிற மாதிரி அரைஞ்சு வேற பக்கம் தாண்டாத அவரை தான் ஒசத்துல வேற மாதிரி அர்த்தத்துக்கு போனிங்கன்னு சொன்னா இந்த பாரு இது வந்து கவுண்டர் கொடுக்கும் பிரபா ஃபுல்லா கூட நிப்பாட்டிக்கிறலெல்லாம் அவரை அல்லாஹ் வசத்தி விட்டான் இழைகி தன் அளவில் வசத்து விட்டான் தன் அளவில் வசத்து விட்டான்னு என்ன அர்த்தம் அப்ப தன்னுடைய தகழை கொடுத்தானுப்ப தகவியும் கொடுக்க ஏழ்மா இப்ப அப்ப தன்னளவில் வசத்து விட்டான்னு என்ன அர்த்தம்னா தன்னுடைய தகறியும் அல்லாஹ் கொடுத்தா அவரே அப்ப அந்த அர்த்தம் இல்லை மேலே வசத்துட்டாங்கிற அர்த்தம் அல்லாஹ் அரசியல மேல இருக்கிறான் அதே மாதிரி மேல வசத்தி விட்டான்கிற அந்த வசத்தில் வருமே தவிர அல்லாவுடைய தகறிக்கு ஏற்ப இவருடைய தகறியும் வசதி அர்த்தம் வருமா தன்னளவில்ங்கிற அந்த வார்த்தையை வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல அவரையே தான் நல்லா ஒசத்துனா தகுதியை ஒசத்துனாங்கிற அர்த்தம் அதுல கொடுக்க இயலாது அது மாத்திர இல்ல இன்னொரு இருக்கிற லாப் வைக்கிறான் பாருங்க அடுத்து காணல் லாஹு அசீசன் அல்ல வந்து மிகைத்தவன் ஏன் இப்படி செய்யறேன் கேட்டா உனக்கு இது முடியாது எனக்கு முடியும் இது அந்தஸ்த கொடுக்கறதுக்கு இதை சொல்லணுமா ஏனென்றால் நான் மிகைத்தவனா இருக்கிறேன் அந்தஸ்த கொடுக்கறது எதுக்கு மிகைக்கணும் கொடுத்துட்டு போயிடலாம் சாதாரணமா கீழே கிடக்குற ஒரு ஆளு பூமியுடைய ஈர்ப்பு சக்தி நம்மளை இழுக்கும்

எனக்கு செய்ய செய்யாம செஞ்சவன் யாருன்னு பாத்தியா நீ என்ன இல்ல மனசன் மனசு முடிவான்னு கேட்குற உனக்கு வசதம் முடியாது எனக்கு முடியவே முடியாத நான்தான் செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறதா அல்ல என்ன பண்ணலாம் உட்காந்து இல்லாஹோ சீசன் அல்லா வந்து மிகைத்தவனாக இருக்கான் அப்படின்னு ஒன்று சொல்லிடுறான் சில ஆளுக்கு கேள்விலாம் கேட்பாங்க அப்படி மேலே போனோம் சொன்னா சொன்னால் மூச்சு இறக்காதான் மூச்சு அடைக்காது விமானத்தில் போகும்போதே என்ன செய்யுது வெளுத்து போகணும் பயந்து அப்படி ஏறல இல்ல விமானத்தில் ஏறினீங்கன்னா விமானம் அப்படி டேக் ஆகுமா என்ன செய்யும் அப்படியே நம்ம கொட்டெல்லாம் மேல வர்ற மாதிரி இருக்கும் நெஞ்சு வந்து தொண்டக்குள்ளி அடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் வரும் பழகிட்டாங்கன்னா வராது ஸ்டார்டிங்ல ஒன்று ரெண்டு முதல் மூணு தடவை போகும்போது எல்லாம் அந்த மாதிரி அனுபவம் இருக்கு இந்த வேகத்தில் எல்லாம் நடந்துக்கிட்டு போயிருப்பான் இதெல்லாம் தாண்டி படுகத்தில் போயிட்டு அல்லா தூக்கிட்டு போறதா இருந்தா இந்த விமானம் போல வேகத்தை எல்லாம் ஒரு லட்சம் மடங்கு வேகத்துல அல்லா கொண்டு போயிருப்பான் விமான வேகத்துல போய் அங்க போய் சேரலா இருந்தா உன்னை சேர்ந்து உன்ன போயிட்டு தான் இருப்பார் அவ்வளவு தொடர்பு அவர் ரெண்டாயிரம் வருஷமா போனா கூட அந்த இடத்துக்கு சேர்ந்துட முடியாது அவ்வளவு தொடர்பு என்ன இருக்குது அதை வந்து அல்ல அமைச்சு வச்சு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை அல்ல அமைச்சு வச்சிருக்கலாம் அப்ப அல்ல எப்படி ஜீப்பிருப்பான் இந்த வேகத்தில் போயிருக்கிறோம் அவ்வளவுதான் அவ்வளவு பாஸ்டா போயிருப்பாரு

அப்படின்னு நல்லா என்ன செய்யறான் நூத்தி அம்பத்தெட்டுல சொல்லிடுறான் அப்ப வேலைக்கு சொல்றேன் கேட்டா இந்த வசனம் ரொம்ப தெளிவாக பேசுகிற ஒரு வசனம் இதுல நம்முடைய யாருடைய வியாக்கியானம் இல்லாம நேரடியாக அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தத்தை நீங்க பார்த்தாலே அல்லா வசதிட்டாங்கிறது நல்ல விலகு தன்னளவில் வசத்தி விட்டான் அதுக்கப்புறம் கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது எந்த வயம் எங்க இருக்கிறாரு அவர் என்ன சாப்பிடுறாரு ககுசு போடுறது என்ன செய்வாரு பிள்ள கேக்குறாங்க எல்லாம் வசத்தினான்னு சொன்ன பிறகு ஒரு கேள்வியா அல்லா வசத்துல பாத்ரூம் போற ஒரு பெரிய மேட்ராங்க அல்லாவுக்கு இந்த வசத்தை கொண்டு போனவனுக்கு அதுக்குரிய என்னென்ன செட்டிங் பண்ணணுமோ செட்டிங் எல்லாம் பண்ணுவான் இப்ப என்ன அதனால சுருக்கத்துல நம்ம கொண்டு வசதி போறான் பாத்ரூம் போயிட்டு இருக்கிறோம் அது இல்லாம அல்ல ஒரு ஒரு ஏற்பாடு பண்ணி தான் அவனுக்கு முடியும் தானே பாத்ரூம் சுருக்கத்துல வந்து இப்ப மலை ஜலம் கழிக்கிறதெல்லாம் கிடையாது சுருக்கத்துக்கு போயிட்டோம்னு சொன்னா யாரும் மலை கழிக்க மாட்டோம் வேற மாதிரியான அசிங்க அறுவருக்கத்தக்கது அசிங்கம் உயர்வது ஒண்ணும் கிடையாது அப்படி ஒரு செட்டிங் இப்பவே எல்லாம் நம்ம சுருக்கத்துல தான் போறோம் அப்படிப்பட்ட ரஹமானுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது அதனால அவர் நேரடி அர்த்தத்தை நீங்க பார்க்கணும் முன்னோருக்கு நேரடி அர்த்தத்தை மட்டும் சொல்றான் எந்த ஒரு இடைச்சொல்கள் இல்லாம பிராக்கெட் இல்லாம நேரடி அர்த்தத்தை நீங்க பார்த்தா நீ விளங்கிக்கலாம் மற்ற எந்த விளக்கம் யார் சொன்னாலும் சொருவுறான் இடையில பாட்டுகளை சொருவு அவரை உயர்த்தி விட்டான் இருந்தா அவர் அந்த ஸ்டைன் அந்த அந்த பிராக்கெட் உள்ள போட்டு இந்த நீங்க பிராக்கெட் நீ போடுற அவரை அவரை போடுது இப்ப நேரடி அர்த்தம் பாருங்களேன் ஒமா கத்தலூ அவரை அவர்கள் கொள்ளவில்லை கிடையாது அவரை அவர்கள் கொள்ளவில்லை நேரடி அர்த்தம் அவரை அவர்கள் சிலுவையில் அறியவில்லை ஒலாக்கின் சுப் என்றாலும் அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் நடந்தது ஆள் மாறாட்டம் அவர்களுக்கு அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் நடந்தது அவர் விஷயத்தில் முரண்பட்டவர்கள் விஷயத்தில் சந்தேகத்தில் தான் இருக்கிறார்கள் மாடகும் அவர்களுக்கு எந்த ஒரு இழிவும் கிடையாது அறிவும் கிடையாது இல்லத்தி ஊகத்தை பின்பற்றுவதை தவிர அறிவு எதுவும் கிடையாது இத பத்தி ஞான அவரை உறுதியா கொள்ளவே இல்லை பல் மாறாக அவரை அல்லாஹ் உயர்த்தி விட்டான் இலகி தன் அளவில் உயர்த்தி விட்டான் அசீசன் அல்லாஹ் மிக இருக்கிறான் ஹக்கீமன் முன்னறிவாளனாகவும் இருக்கிறான்னு முடிச்சிரு இதுக்கு அப்புறமும் யாராவது குழப்புனாங்கன்னு சொன்னா அடுத்து ஒரு இழுக்கிறான் ஆனி வச்சு அறையிறான் ஒசத்ததான் பட்டாரு வேற அர்த்தம் கிடையாது அந்த உயர் அந்த உயர் என்று பேச்சு கிடைக்க கிடையாதுன்னு சொல்லி நூத்தி ஐம்பத்தொம்போது இல்ல அதுல வைக்கிற ஒரு இது பாருங்க ஆணி புடுங்க முடியாது அப்படி வைக்கிறான் அல்ல எப்படி வைக்கிறான் கேட்டா உயிர் மின் அகரை கிதாப் இல்லால யுமினங் நி கபலமோ திஹி